நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரிங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான கிடாரிங்க. நல்ல பெருவட்டான கிடாரிங்க கூட. தலைச்சனுக்கே அதிக கறவைத்திறன் வாய்ந்த கிடாரி. கலரு பாருங்கள், நல்லா சூப்பரான கலரு, நல்லா செவல மறையில் நல்ல லட்சணமான கிடாரிங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி கிடாரி அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரியோட தகவல் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலுமே பாருங்கள். அப்போ தான் கிடாரியோட அனைத்து தகவலுமே நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த கிடாரி இன்னும் பல்லே போடலை, இன்னும் பல் போடாத கிடாரி இருந்தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈன்று அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தலைச்சனுக்கே அதிக கறவைத்திறன் வாய்ந்த கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிடாரிக்கு வந்து சுழி தவறுலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கிறதுனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போனாலும் அடாப்ட் பண்ணிக்கும். மடி செட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. மடி செட்டு இன்னும் நல்லா ஒரு வாரம் டைம் இருக்கனால இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல லட்சணமான கிடாரி. இந்த கிடாரியெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்துலாம் மாடு உடஞ்சி கொடுத்து நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அதனால் தாராளமாக உடனே புக் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான குவாலிட்டிங்க.